கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நான் பேசுகிறது கேட்குதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Hi hi Chinnappan Susai hi, Tharsina hi, Anus and Prakus YouTube club hi. நிறைய பேர் வந்து ஹாய் சொல்கிறீங்க, எல்லாருக்குமே ஹாய். ரொம்ப நாள் கழித்து லைவில் வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன், உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட்டு நவீஸ் கிராஃப்ட் ஹாய். நிறைய பேர் ஹாய் ஹாய்ன்னு சொல்கிறீங்க. நான் பேசுகிறது கேட்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வந்து நிறைய பேசணும்னு சொல்லிட்டு தான் இந்த லைவே வந்து நான் வந்தேன். சரி, சும்மா அப்படியே பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு Slime எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம வந்து ஸ்லைமில் விளையாண்டுட்டு அப்படியே உங்கள் கூட வந்துட்டு பேச போகிறேன், ஓகேவா? லைவாக. How are you அக்கா? ஃபைன் டாமா, ஃபைன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ரீனா ஸ்ரீ ஹாய். ரீனா ஸ்ரீ கண்ணன் கேட்டிருக்கீங்க how are you அக்கான்னு சொல்லிட்டு. ஃபைன், கேட்குதுக்கான்னு சொல்லிட்டீங்க. Okay, thank you. Madhu hi. Madhu Sophia hi. ஒரு 5 or 4 டேஸாகவே வந்து நம்ம Craft tamil சேனலில் ஒழுங்கான வீடியோஸ் இல்லை. அதுக்கான ரீசனும் முக்கால்வாசி பேருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வீட்டு வேலை நடந்துட்டுருக்குன்னு சொல்லியிருப்பேன். சரி ஓகே, லைவாக வச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் இந்த டைமில் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் லைவ் வந்திருக்கேன். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சீரியஸாக சொல்லணுன்னா அவங்க எல்லாரையுமே. ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு உண்மையாக சொன்னால் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பேர் அன்னன்னைக்கு வீடியோ போடும்போது அவ்வளோ பேர் பண்ணுற கமெண்ட்ஸ் அது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நான் போடுறேன் வீடியோ அடுத்தடுத்து ரெகுலராக நான் நிறைய ஷேர் பண்ணுறேன். You are very brilliant, thank you. Varshini hi. Varshini how are you அக்கான்னு கேட்குறீங்க. Sai world I am fine Dama, fine. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? Jaishna hi. Jaishna I like your craft. Bhaskaran thank you. Bhaskaran thank you so much. Hi, how are you அக்கா? ஃபைன் ஃபைன்மா, ஃபைன். தர்ஷினி ஹாய். தர்ஷினி எனக்கு வந்து இந்த லைவ் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்னு தெரியல. பட் நான் வந்து கண்டிப்பாக அவங்க கூட பேசுகிற, அதாவது எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் ரொம்ப நேரம் பேசுகிறேன் இந்த லைவில், ஓகேவா? வீடியோ வந்து கிளியராக இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி நைட் டைமு லைட்டும் அவ்வளோ இல்லை, லைட் செட்டப்பும் அவ்வளோ இல்லை. நான் அதுவும் இல்லாமல் ஒரு நிறைய பொருளே இல்லாத ஒரு ரூமில் உட்காந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சாரி, இந்த லைவ் வந்து போயிட்டுருக்கு. அதனால உங்களுக்கு வாய்ஸ் கூட கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கலாம், நார்மலாக இல்லாமல்.
சரி, லைவ்லையாவது வந்து நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லைவ். ஸோ நிறைய பேர் நம்ம 3 சேனல்லையுமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா இந்த சேனலில் அது வீடியோ போடல, இந்த சேனலில் வந்துட்டு அந்த சேனலில் போடலன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணுறீங்க. கேட்கும் போது எனக்கு நான் அவ்வளோ மிஸ் பண்ணுறவங்க எல்லாரையுமே. ஸோ அதான் லைவ் வந்தேன் நான். வீடியோ நல்லா தான் அக்கா இருக்குது. ஓகேம்மா, ஓகே. அதான் ஒரு சிலருக்கு வந்து டவர் ப்ராப்ளம் இருக்கலாம், அந்த டவர் கிடைக்காம இருக்கலாம். ஸோ அதனால கூட வந்துட்டு இது இஷ்யூவாக இருக்கும். ஓகே, அடுத்த கிவ்அவே எப்போது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம Craft tamil channel இல்லையா? ஸோ நான் போடுறேன், ஆனால் இப்போதைக்கு போட முடியாது, கொஞ்ச நாள் ஆகும். ஆல்ரெடி நம்மளோட slime mixing channel, அதான் நம்மளோட ஃபன் மிக்சிங் சேனலில் கிவ்அவே போயிட்டுருக்கு. ஸோ அதில் வேணால் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், ஓகேவா? அதில் வந்து நம்ம சொன்ன அன்றைக்குன்னு தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கிடையாது. நான் 2 மந்த் கொடுத்துருக்கேன் நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில். ஸோ எப்போ வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ கூட நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பண்ணிவிட்டு நான் சொன்ன ரூல்ஸை வந்துட்டு நீங்கள் இந்த டைமிங்கில் கூட கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஓகேவா? பூர்ணிகா, ஹாய் பூர்ணிகா. நிறைய கிராஃப்ட் வீடியோ போடுங்கக்கா. ஓகேம்மா, நான் போடுறேன், கண்டிப்பாக போடுறேம்மா. இந்த வீட்டு ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சுன்னா போடுறேன். ஆக்சுவலி நான் லைவ் வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான ரீசனும் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு நம்ம வீடியோ போடல அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியுது. அதுக்கான ரீசன் வந்து நிறைய பேருக்கு தெரியல. நான் சொல்கிறேன், நிறைய வீடியோஸில் சொல்கிறேன், பட் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால லைவ்லேயும் நம்ம ஒரு தடவை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதான் உங்களுக்கு அதான் என்னென்னா, வீட்டில் வந்து கொஞ்சம் ஆல்டேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. பெயிண்ட்டு பண்ணுறது, டைல்ஸ் போடுறது, இந்த மாதிரி இதுதான். ஏன்னா அப்படி பண்ணும்போது வீட்டில் இருக்கிற பொருள்லாம் வந்துட்டு நிறைய ஜல்லி மண் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருள் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இடமே இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, வாய்ஸ் கொடுக்க முடியல. அதான் அதனால தான் வந்து போட முடியல, ஓகேங்களா? ஓகே, நான் ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருக்கேனே தவிர இந்த ஸ்லைம டப்பாவை ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணிடலாம், நம்ம விளையாண்டுட்டே வந்து பேசலாம், ஓகேவா? ஏன்னா வந்து பேசிகிட்டே இருந்தாலும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து Slime எடுத்துகிட்டு வந்தேன், ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லான Slime. இது வந்து டபுள் கலராக இல்லை ட்ரிபிள் கலரானு தெரியல. ஆமாம், 3 கலர் நினைக்கிறேன். பிங்க்கு, ஒயிட்டு அண்ட் வந்து எல்லோ கலர். ஸோ இந்த 3 கலர்லேயும் இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்லைமு. சரி, அதை வந்து நம்ம லைவ்ல ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். பெயிண்டிங் வீடியோஸ் வந்து கேட்குறீங்க. ஓகே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் நான். இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டதுக்கப்புறம் நான் நிறைய பெயிண்டிங் வீடியோஸ், நிறைய craft videos, homemade videos and வந்து நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் slime mixing வீடியோஸ் அதெல்லாமே ஷேர் பண்ணுறேன். நிறைய மிக்சிங் வீடியோஸ் போடுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட பார்பி ஷோலையும் வந்து நிறைய வீடியோஸ் போடுவேன் நான். அதான் கொஞ்சம் இந்த வேலை நடந்துகிட்ருக்கறனால தான் நான் எனக்கு வந்து வீடியோ போடலன்னா வந்து எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணுவேன் உங்களெல்லாம். எனக்கும் கஷ்டமாக இருக்கும் வீடியோ போடலன்னா, ஒரு நாள் போடலன்னா கூட. இந்த மாதிரி ஒர்க் போயிட்டு இருக்கும்போது எதுவுமே பண்ண முடியல. நானும் அப்பப்போ ஏதாவது எடுக்கணும்னு நினைக்கிறேன், பட் ஏதாவது வேலை வந்துடுது.
வீட்டில் ஃப்ரீயாக வச்சு எடுக்க முடியல, அதுதான் ஒன்று. ஸோ ரொம்ப டிஸ்டர்பாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம், அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நானும் அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்றைக்கும் ப்ராப்பராக வந்து வேலை எப்போ முடியும்னு தெரில. பட் ப்ராப்பராக முடியுதோ இல்லையோ ஓரளவு நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா நான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னது இது பாதி வரவே மாட்டேங்குது, உள்ளே இருக்குது. சரி ஓகே, இதை வந்து நம்ம இப்படியே வச்சிடலாம், நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். எடுத்ததில் நம்மளால் நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டேன், எடுக்க முடியல என்னால், அதனால நான் அதை வச்சுட்டேன். ஸோ Slime எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி நான் வந்து ஃபன் மிக்சிங் சேனலில் தான் வந்து லைவ் வரலான்னு நினச்சேன். பட் வந்து ஃபன் மிக்சிங் சேனலில் ஆல்ரெடி காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால வந்து சரி ஓகே, நம்ம Craft tamil சேனலில் வந்து நிறைய பேர் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா வந்து Craft tamil சேனலில் இருக்கிற நிறைய சப்ஸ்கிரைபர் தான் ஃபன் மிக்சிங்லேயே இருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் வந்து மொத்தமாக பொதுவாக சொல்லிடலாம், அந்த ரீசனையும் சொல்லிடலாம். சும்மா வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து Slime எடுத்துகிட்டு வந்தேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ கொஞ்சம் லைட் வெளிச்சம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, என்னோட நேம் சொல்லுங்கள். Sana. Hi Sana, hello. And வந்து தர்ஷன் ஆஃப்ரிக்கா, ஹாய்மா. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. இனிமே தான் நைட் வந்து இனிமேல் தான் சாப்பிட்ணும். மதியம் சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஃபன் மிக்சிங் சேனல் சூப்பராக்கான்னு சொல்கிறீங்க. அண்ட் வந்து கருப்பு நிலா நெக்ஸ்ட் எபிசோடு போடுங்க. ஓகே, நாளைக்கு வந்துட்டு நான் போட்டுடுறேன். இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து நான் கருப்பு நிலா எபிசோடு எடுத்துட்டேன். ஓகேங்களா? சண்டே சாட்டர்டே வரும்னு சொல்லியிருந்தோம்ல, சாட்டர்டே சண்டே. ஸோ வந்து சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வந்துடும். ஓகேங்களா? கருப்பு நிலா அடுத்த எபிசோடு வந்து கண்டிப்பாக வந்துடும். இது வந்து நம்ம செகண்ட் சேனல் பார்பி ஷோ இருக்குல்ல, பார்பி ஷோ சேனலுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் இப்போ புதுசாக நம்ம வந்து கருப்பு நிலான்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் போயிட்டுருக்கு இல்லையா, ஒரு சீரியல் மாதிரி. ஸோ அது வந்துட்டு நாளைக்கும் நாளான்னைக்கும் கண்டிப்பாக வந்துடும். ஓகேவா? Monisha, hi Monisha, how are you? And வந்து ஸ்கூல் இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா? இன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சா? எத்தனை பேர் ஸ்கூல் போனீங்க சொல்லுங்கள். வாய்ஸ் வந்து டல் ஒய் அக்கா. இல்லைம்மா, நான் எப்போவுமே மாதிரி தான் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஓகேங்களா? லைவாக பேசுகிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஸோ நான் வந்து பேசிகிட்டே ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணி விளையாட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எதுவும் சொல்லலை. அர்ச்சனா ஸ்டோரியையும் கண்டினியூ பண்ணுங்கள், போடுங்கக்கான்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அதுவுமே வரும். நான் எதுக்கு இப்போ போடாமல் இருக்கேன்னா இந்த ஒரு ரீசன் தான். வீடு வந்து வேலையாக இருக்குன்னு சொல்கிறேன்ல, அந்த ஒரு ரீசன்னால தான் நான் போடாமல் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக போடுவேன் நான். ஓகேங்களா? அது கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க அர்ச்சனா வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரிலாம் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ஸ்டோரியில் நிறைய ட்விஸ்ட்லாம் வச்சுட்டு வரும். ஸோ ஐடியாஸ் இருக்குது. கொஞ்சம் எனக்கு இந்த வீட்டு ஒர்க்கு போயிட்டுருக்கனால தான். ஓகேவா? முடிஞ்ச நாளைக்கும் நான் ஒரு லைவ் வரேன். எந்த சேனலில் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நாளைக்கு வந்து வர முடியுமான்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ, பட் நாளைக்கு நிறைய வேலை இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ரூமில் வந்து நிறைய வேலை இருக்குது. ஸோ வந்து ஹாலில் தான் திங்ஸ்லாம் வைப்பாங்க. ஸோ ரூம்லேயே வேலை இருக்குது. அதனால் வந்துட்டு நாளைக்கும் வர முடியுமான்னு தெரியல. முடிஞ்சால் வரேன், ஓகேவா? நான் வரேன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால முடிஞ்சால் வரேன், ஓகேவா? அண்ட் இந்த ஸ்லைமோட கலர் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கப்புறம் செம்ம க்யூட்டாக இருக்குது இந்த ஸ்லைமோட கலர். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த ஸ்லைமோட கலர்னு சொல்லி சொல்லுங்கள். செம்மையாக இருக்குது விளையாடுறதுக்கு, நல்லா இருக்குது. ஒரு மாதிரி பஃப்லி Slime மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கூட வேறு லெவலாக இருக்குது, ஓகேவா? ஃபன் மிக்சிங் சேனலில் லைவ் வாங்க ப்ளீஸ் அக்கா. ஓகேம்மா, நான் வந்து முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து வரேன். அண்ட் ஃபன் மிக்சிங் சேனல்லையும் நான் நிறைய டைம் வந்து லைவ் வரணும் தான் நினைக்கிறேன். என்னென்னா சவுண்ட் எஃபெக்ட், வெளியே இருக்க சவுண்ட் எஃபெக்ட் கேட்கறனால தான் எனக்கு வரத்துக்கே தோண மாட்டேங்குது. அதான் நான் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் slime மிக்சிங்லேயும் நான் ஃபன் மிக்சிங்லேயும் வந்துட்டு நான் வருவேன். நிறைய லைவ் வருவேன் நான் ஃபன் மிக்சிங்கில் தான். ஸோ அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நிறைய லைவ் வந்து நான் ஃபன் மிக்சிங்கில் போடுவேன். ஏன்னா நம்ம Slime வந்து லைவாக விளையாடுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வரேன். இந்த ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வரோம். எக்ஸாக்ட்லி வந்துட்டு எப்போ இந்த ஒர்க்லாம் முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கே தெரியல, ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு அப்படியே நாள் போயிட்டே இருக்குது. சீக்கிரமாக முடிஞ்சிருந்தா நினச்சேன் நான். ஸோ கொஞ்சம் நான் டைம் வந்து எடுத்துகிட்டே இருக்குது, ஒரு ஒரு வேலையாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ பெயிண்ட் பண்ணணும், அண்ட் வந்து டைல்ஸு, அண்ட் வந்து நிறைய நிறைய சேஞ்சஸ். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லாமே முடிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ ஆனால் நான் நடுவில் நடுவில் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன், ஓகேவா? ரைஷா, ஹாய் ரைஷா. அதான் slime மிக்சிங்கில், ஃபன் மிக்சிங்கில் வந்து Slime எடுத்துகிட்டு லைவ் வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டேன். So okay, today is my birthday. Happy பர்த்டேமா. Name பார்க்குறதுக்குள்ளே போயிடுச்சு, சாரி. ஹாப்பி பர்த்டே, ஓகேவா? யாருக்கெல்லாம் இன்றைக்கி பர்த்டேவோ அவங்க எல்லாருக்குமே many more happy returns of the day. Okay, and okay Murshida, hi Murshida. And வந்து அக்கா உங்கள் ரெண்டு சேனல் தான் தெரியும், எனக்கு மூன்றாவது சேனல் பேர் தெரியாது, சொல்லுங்கள். நம்மளுக்கு மொத்தமே வந்து 3 சேனல்ப்பா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Craft tamil channel. அடுத்தது வந்து Barbie show Tamil, Barbie show Tamil channel வந்து நம்ம பார்பி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம், பார்பி ஸ்டோரி, டால் ஸ்டோரி போட்டுட்ருக்கோம். தேர்ட் சேனல் வந்து slime mixing, Slime வந்து மிக்ஸ் பண்ணுறது. பட் அந்த சேனலோட நேம் வந்து ஃபன் மிக்சிங், ஓகேவா? ஃபன் மிக்சிங் அந்த சேனல் பேர். அதில் வந்து நிறைய slime mixing மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம வந்துட்டு kinetic sand mixing, pop it review, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணுற வீடியோவும் அதில் வரும். பட் மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய திங்ஸ் கூட Slime மிக்ஸ் பண்ணுற வீடியோஸ் தான் வரும், ஓகேங்களா? ஓகே, நம்மளோட சேனல் மொத்தம் 3, Craft Tamil and Barbie show Tamil and வந்து ஃபன் மிக்சிங். ஓகே ஓகே, ஹாய் சொல்லுங்கள் Prishika. Hi Prishika. Yuvasri hi Yuvasri. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மித்ரா ஹாய் மித்ரா. நான் நல்லா இருக்கேண்ணா. ஹவயோக்கான்னு கேட்குறீங்க. நான் ஃபைன் சொல்லிட்டேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபைனா? ஏதாவது சொல்லுங்கள், ஓகேவா? அண்டு ஸ்கூல் போனீங்களா? ஸ்கூல் எப்படி போணுச்சு? இன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சா? எத்தனை பேருக்கு இருந்துச்சு? ஸோ எல்லாமே சொல்லுங்கள். தியா ஹாய் தியா. ஓகே, இது வந்து ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாட்டில் இருக்கிறது வந்து தனியாக வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இந்த எல்லோ கலர் இதில் மிக்ஸ் பண்ணும்போது ஆரஞ்சு கலரில் தான் வந்து சேஞ்ச் ஆகிடுது. என்னென்னா நம்ம எடுக்கும் போது லைட் பிங்க் கலர் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லோ கலர் இருந்துச்சு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் வந்திருக்கு. ஒயிட் கலரும் இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கலர் வந்திருக்கு. இப்போது இது எல்லாத்தையுமே என்னால் எடுக்கவே முடியல சீரியஸாக. நான் லைவாக தான் எடுத்துகிட்ருக்கேன், பட் எடுக்க முடியல என்னால். Monisha hi Monisha. Clear ஸ்லைமில் சானிடைசரை மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கீங்க. ஸோ ஓகே, இது எடுக்க முடியல, இதை அப்படியே வச்சிடலாம். ஓகே, கிளியர் ஸ்லைமில் வந்து சானிடைசர் மிக்ஸ் பண்ண சொல்கிறீங்க. ஓகேம்மா, நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஹாய் ஹாய்னு சொல்கிறீங்க. ஹாய். உங்கள் 10th mark என்ன அக்கா? உங்கள் 10th mark என்னன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சரி ஓகே, சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டீங்க, சொல்லாமல் இருக்க முடியுமா? சொல்லிடலாம். பட் +2 மார்க்லாம் கேட்கக்கூடாது, 10th mark மட்டும் தான் சொல்லுவேன். 447 ஓகேவா? சொல்லியாச்சு. அடுத்தது ஹோம்மேட் Slime பண்ணுங்கக்கான்னு சொல்கிறீங்க. ஓகே, ஹோம்மேட் Slime எல்லாமே வந்துட்டு நான் பண்ணுறேன். அது வந்து நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் பண்ணுறேன், ஓகேவா? நிறைய பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி ஹோம்மேட் ஸ்லைமு. நம்ம Craft tamil சேனல்லேயே நிறைய வந்து பண்ணியிருக்கேன். ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அக்கா சோட்டோ பீம் ஸ்டேஷ்னரி கிட் பண்ணுங்க. ஓகேம்மா, பண்ணிடலாம். ஸ்டேஷ்னரி கிட் பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுறதா பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கர் மட்டும் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை வரைஞ்சிட்டு நீங்கள் ஒட்டிக்கிறது தான், ஓகேங்களா? ஸ்டிக்கர் வந்து குவாலிட்டியாகவும் செஞ்சு ஒட்டலாம், இல்லைனா நார்மலாக பேப்பர்லேயும் செஞ்சு ஒட்டலாம். ஸ்டிக்கர் வந்து கொஞ்சம் டேப் போட்டு ஒட்டினீங்கன்னா அந்த மாதிரி வந்துட்டு ஸ்டேஷ்னரி கிட் வந்துடும், ஓகேங்களா? ஒரு இதை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்தாலே மற்றதெல்லாம் செஞ்சிடலாம் ஈஸியாக. ஸோ நிறைய பேர் கேட்கறனால கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஸ்டேஷ்னரி கிட்டும். ஆயிஷா சொல்லியிருக்கீங்க, அக்கா என்னுடைய பாப்பாவுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே பாப்பா குட்டி. உங்களோட பேர் சொல்லலையா? பர்த்டே கேர்ளோட பேபியோட பேர் என்ன? Rashmika hi, how are you அக்கா? ஃபைன் தாம்மா, ஃபைன். ட்ராயிங் பண்ணுங்கக்கா. கண்டிப்பாம்மா, ட்ராயிங்லாம் பண்ணுறதா கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணணும். ஸோ கொஞ்சம் எல்லாமே ஃப்ரீ ஆகிட்டதுக்கப்புறம் தான் ட்ராயிங் வீடியோஸ்லாம் நான் போடுவேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிறது அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, அக்கா tell some tips for news YouTubers. New யூடியூபர்ஸ்க்கு வந்துட்டு ஏதாவது டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. என்ன டிப்ஸ் கொடுக்கலாம்? ரெகுலராக வீடியோ போடுங்க, அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அண்ட் பிடிச்ச மாதிரி வீடியோ போடுங்க, அதுவும் இம்பார்ட்டண்டான விஷயந்தான். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட வீடியோ நம்மளுக்கு ஒரு பிடிக்கணும், நம்மளுக்கு வந்து பார்க்குற மாதிரி பிடிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து மற்றவங்களும் விரும்பி பார்ப்பாங்க, ஓகேங்களா? பிடிச்ச மாதிரி, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி விரும்புகிற மாதிரி வீடியோ போடுங்க, ஹானஸ்ட்டாக வீடியோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன, உடனே வந்து போட்டோடனே வியூஸ் போகணும் போகலைன்னு சொல்லிட்டு நான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா போடாமல் விட்டுருவாங்க. எனக்கெலாம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 10 வியூஸ் போகிறதுக்கே இது அவ்வளோ இதுவாக இருக்கும், 10 வியூஸ் கூட போகாது. ஆனால் அந்த 10 வியூஸோட நான் பெருசாக வந்து நினச்சேன். ஸோ பெருசாக நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி பண்ணும்போது தான் வந்து எனக்கு நிறைய வியூஸ் போணுச்சு. ஸோ அதனால வந்துட்டு நியூ யூடியூபர்ஸ் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. யூடியூப்பில் மட்டும் கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. அண்டு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற வீடியோஸ் போடலாம், இந்த மாதிரி, ஓகேங்களா? ஓகே, கைனடிக் சாண்டில் Slime மிக்ஸ் பண்ணுங்கக்கா. ஏஜிஆர் ராஜா ரிப்ளை பண்ணுங்கக்கா. கைனடிக் சாண்டில் Slime மிக்ஸ் பண்ணி ஆல்ரெடி நான் நிறைய 2-3 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். நம்ம கிராஃப்ட் தமிழ்லேயும் போட்டிருக்கேன், ஃபன் மிக்சிங்லேயும் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு திரும்பவும் வேணும்னா நம்ம திரும்பவும் கூட வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு நம்ம கைனடிக் சாண்ட் கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணிவிட்டு Slime கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணலாம், ஓகேவா? ஓகே, இன்னும் உங்கள் சேனல் நல்லா வளரும், சூப்பர் பாய்ஸ் அவங்க சொல்லியிருக்கீங்க. Thank you so much, thank you. உங்களோட பிளெஸிங்ஸ் தான் எல்லாமே, உங்களோட சப்போர்ட் தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட் சொல்லணுன்னா உங்களோட சப்போர்ட் தான். நிறைய நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி. சீரியஸாக சொல்லணுன்னா அவ்வளோ எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் என்னமோ கம்மியாக தான் வரும், எனக்கு வரவே வராதுன்னு நினைக்கிறேன். நான் அதிகமாக பார்த்ததே இல்லை பேட் கமெண்ட்ஸ். ஸ்டார்டிங்கில் பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேட் கமெண்ட்ஸ் கொஞ்சம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து கண்டுக்காமல் தான் போட்டது. ஆனால் இப்போ எனக்கு பேட் கமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ இல்லை. ஸோ அப்படியே இருந்தாலும் நான் பார்க்குறது இல்லை. நிறைய பேர், நிறைய குட்டீஸு, நிறைய சிஸ்டர்ஸு, நிறைய பிரதர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் பண்ணுற அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸ் கூட என்னை வந்து மேலே கூட்டிகிட்டு போணுச்சுன்னு சொல்லலாம், சரிங்களா? நம்ம சேனல் இந்தளவு வளர்ந்ததுக்கு நீங்கள் தான் பெரிய பெரிய காரணம்னு சொல்லுவேன். அக்கா you reach 7 million subscribers. கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நடந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஓகே, முள்ளும் மலரும் எபிசோட் போடுங்கக்கா நம்ம பார்பி ஷோ தமிழ் சேனல்லன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக போடுறேம்மா, நான் போடாமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக போடுவேன் ஓகேங்களா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான். அக்கா எனக்கு பொங்கல் கிராஃப்ட் போடுங்க அக்கா, பொங்கல் கிராஃப்ட் போடுங்க அக்கா, எனக்கு பொங்கல் கிராஃப்ட் போடுங்கக்கா, பொங்கல் கிராஃப்ட் போடுங்கக்கான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பொங்கல் கிராஃப்ட் வந்து பொங்கல் முடியறதுக்குள்ளே நான் போட்டுருவேனான்னு தெரியல, முடிஞ்சால் போடுறேன். நான் ஆல்ரெடி வந்து பொங்கலுக்கு நிறைய கிராஃப்ட் போட்டிருக்கேம்மா. போன வருஷத்துக்கு வந்து பொங்கலுக்கு நிறைய கிராஃப்ட் போட்டிருக்கேன். நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அந்த கிராஃப்ட்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பிடிச்சிருந்தா கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ நான் அது வேணால் உங்களுக்கு கம்யூனிட்டி பேஜில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ யாருக்காவது வந்து பொங்கல் கிராஃப்ட் வேணும்னா நீங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கோங்க சரிங்களா? அதை பார்த்து ஓகேவா? பிரியா ஹாய் பிரியா, மோகன பிரியா ஹாய் மோகன பிரியா. Slime நிறைய போடுங்கக்கா. யார் அது? Slime நிறைய போடுங்கக்கா. சிலம்பரசி Slime நிறைய நம்ம போடுறோம் தாம்மா. ஆனால் இப்போது ஸ்லைம்க்கு நம்ம தனியாக Craft tamilனு ஒரு சாரி ஃபன் மிக்சிங்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியாச்சுல்ல. ஸோ அதில் வந்து நம்ம Slime நிறைய போட்டுட்டு தான் இருக்கோம். இதில் நீங்கள் போடாதனால ஒரு வேளை நீங்கள் அந்த சேனலில் வாட்ச் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சேனலில் நிறைய slime mixing slime reviews போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இன்னும் நிறைய போடுவேன். எனக்கு தெரிஞ்சு அதுவே கம்மின்னு தான் தோணுது. ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வீடியோஸு மூணு மூணு வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒர்க்குனால போட முடியாமல் இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் நான் ரெண்டு ரெண்டு வீடியோ கண்டிப்பாக வந்து அதில் போடுவேன் ஃபன் மிக்சிங்கில். ஸோ நிறைய வந்து மிக்சிங் வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஓகேவா? ஓகே, இன்னும் நிறைய நான் வந்து அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி நிறைய நிறைய வீடியோஸ் போடணும்னு நினச்சேன். இன்னும் நிறைய போடுவேன் உங்களுக்கு ஓகேங்களா. நிறைய slime mixing போடுவேன். நிறைய Slime நம்ம வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நீங்கள் ஃபன் மிக்சிங் சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ Slime நம்ம வாங்கி வச்சுருக்கோம். அது எல்லாத்துலேயும் நம்ம வந்து மிக்சிங் வீடியோ போடணும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய மிக்சிங் வீடியோ கேட்குறீங்க. ரொம்ப ஃபன்னாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது, போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நம்ம ரொம்ப நாளாக வந்து slime மிக்சிங்லாம் வந்து Craft tamilலேயே போட்டுட்ருந்தோம். சரி, நம்ம Craft videos போடுற சேனலில் எதுக்கு Slime போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ரெண்டுத்தையும் போட்டு கொலாப்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஃபன் மிக்சிங்னு தனியாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் போட்டுட்ருக்கோம் இல்லையா? அது எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ ஃபன் மிக்சிங்னு நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது ஓகேவா? ஓகே, பிரியா ஹாய் பிரியா, எப்படி இருக்கீங்க? தர்ஷினி, பிரியதர்ஷினி எப்படி இருக்கீங்க? Advance 1 million subscribers, thank you so much. உங்களோட சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம இன்னும் மேலே மேலே வளரலாம். ஓகே, ரிஷப் சொல்லுங்க. ரிஷத்தா ஹாய் ரிஷத்தா, எப்படி இருக்கீங்க? தர்ஷினி ஹாய் தர்ஷினி, எப்படி இருக்கீங்க? Thilagavathi hi Thilagavathi, how are you? Okay, slime collections video போடுங்க. Slime கலெக்ஷன்ஸ் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேம்மா. Tarunya hi Tarunya, how are you, எப்படி இருக்கீங்க? Kumari hi Kumari, how are you?
And fun mixing give away, fun mixing give away வந்து போயிட்டு தாம்மா இருக்குது. யுவா ஸ்ரீ பிக் ஃபேனா நீங்கள்? Thank you so much. Rishitha hi சொல்லிட்டேன்டாமா, மறுபடியும் எதுக்கு க்ரையிங் இமோஜஸ் அனுப்புகிறீங்க? ஹாய் ரிஷிதா. ஓகே, ஸ்லைமில் வந்து மஸ்காரா ஆட் பண்ணுங்கன்னு சொல்லி ஐடியா கொடுத்துருக்கீங்க. ஓகே, நான் கண்டிப்பாக வந்து அதுவும் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் அது எல்லாமே வந்து நம்ம ஃபன் மிக்சிங் சேனலில் தான் வரும், ஓகேங்களா? ஓகே, அடுத்தது வந்து என்ன கேட்டிருக்கீங்க? அக்கா உங்கள் வீட்டு கேட் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இருக்கான், தூங்கிட்டு இருக்கான். ஓகே காவியா, ஹாய் காவியா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேம்மா. ஓகே, டிஃப்ரெண்ட்டாக கிராஃப்ட் ஏதாவது போடுங்கக்கா. ஓகேம்மா, போட்டுடலாம் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய டிஃப்ரெண்ட் கிராஃப்ட் போட்டுடலாம். நான் நிறைய டிஃப்ரெண்ட் கிராஃப்ட்லாம் போட்டிருக்கேன். ஸோ முன்னாடிலாம், இதுக்கப்புறமும் போடுறேன். அண்ட் இப்போ தான் இந்த மாதிரி கொஞ்சம் வேலையாக இருக்கனால அப்படி இருக்குது. அண்ட் டிஃப்ரெண்ட் கிராஃப்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம பழைய பழைய வீடியோஸை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா நிறைய போட்டிருக்கேன், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். And okay Daksha, hi Daksha, how are you? Okay Sahana, hi Sahana, எப்படி இருக்கீங்க? Dhanushree, hi Dhanushree, how are you? And வந்து இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன், என்னோடய பர்த்டேக்கு அவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. Birthday போயிட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. என்னோடய பர்த்டே வந்து டிசம்பர் 30. ஸோ அப்போ வந்து முன்னாடியே நிறைய பேர் அட்வான்ஸ் விஷஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பர்த்டே அன்னைக்குன்னு அவ்வளோ விஷஸ்ஸு. அன்னைக்குன்னு எனக்கு வந்து கிராஃப்ட் தமிழில் வீடியோ போடல நான். ஸோ வீடியோ போடாதனால ஃபன் மிக்சிங்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து அவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்குமே thank you so much, thanks a lot. So நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்ணல, நிறைய பேருக்கு பண்ண முடியல. ஏன்னா நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு பார்த்தேன், அப்படியே தள்ளிட்டே பார்த்தேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலருக்கு தான் வந்து நான் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர் விஷ் பண்ண எல்லாருக்குமே நான் இந்த லைவில் வந்து thanks சொல்லிக்கணும்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks wish பண்ண எல்லாருக்குமே, ஓகேவா? அண்ட் உங்களோட விஷஸ்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன் முன்னாடியே. ஸோ நிறைய பேர் நல்லா விஷ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. And அடுத்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? ஹாய் அக்கா, how are you அக்கா? I am Sabarmati அக்கா. I like slime very much அக்கா. I am also participating in the giveaway your fun mixing channel அக்கா. ஓகேம்மா, ஓகே ஓகே. பர்த்டே ஜனவரி 9 யாரோட பர்த்டே? ரோஷினி, உங்கள் பர்த்டே வந்து ஜனவரி 9ஆ? ஓகேம்மா, happy birthday, advance happy birthday. Madhumithra, hi Madhumithra. Okay, இந்த Slime வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க நிஷா. வலைக்கும் அஸ்ஸலாம். வர்ஷிகா, ஹாய் வர்ஷிகா.
ஏன் நிறைய பேர் வந்துட்டு க்ரைங் இமோஜஸ் அனுப்புகிறீங்க? Vanusha Sri, hi Vanusha Sri. Sorry for the late wishes. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay. And Rohit, hi Rohit, how are you? And Barbie episode, அதாவது கருப்பு நிலாவுக்கு வந்து நெக்ஸ்ட் எபிசோடு என்ன, ஏதாவது க்ளூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதில் எந்த மாதிரி க்ளூ கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. நாளைக்கு வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஓகேவா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். க்ளூனா எப்படி கொடுக்குறது? அதில் எனக்கு அது எப்படி க்ளூ கொடுக்குறதுன்னு தெரில. ஸோ அதனால் நான் எதுவும் சொல்லலை. அண்ட் வந்து நான் பேசுகிறது கொஞ்சம் உங்களுக்கு வேகமாக அதாவது சவுண்டு நல்லா கேட்குதா எஃபெக்டாக சொல்லுங்கள் எனக்கு. ஏன்னா நான் பேசுகிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது, அதான் கேட்குறேன். சரி, வெளியே கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி நான் ஸ்லோவாக பேசிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. சொல்லுங்கள், உங்களுக்கு கேட்கலன்னா நம்ம கொஞ்சம் சவுண்டு வந்து அதிகமாகவே பேசிடலாம். கேட்குதுக்கான்னு தான் சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஓகேம்மா. சந்தனா, ஹாய் சந்தனா. ஸ்லைமில் லெமன் மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, பண்ணிட்டா போச்சு. சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்குறத நான் செஞ்சிடறேன். கேட்குதாக்கான்னு சொல்கிறீங்க. ஓகேம்மா, ஓகே. சூப்பர் ஸ்லைம்னு சொல்கிறீங்க. Thank you so much. Actually எனக்கும் இந்த Slime ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. விளையாடுறதுக்கு ரொம்ப, நான் எவ்வளோ நேரமாக கையில் எடுத்து வச்சுட்டு அதை சும்மா அப்படி வைக்கவே எனக்கு மனசு வர மாட்டேங்குது. அதை வச்சு விளையாண்டுட்டே இருக்கணும்னு தோணுது. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி பட்டர் Slime மாதிரி நம்ம நல்லா இழுத்தாலுமே நல்லா இழுத்து விளையாட முடியுது. அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம், மட் ஸ்லைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி இழுத்தோடனே என்ன ஆகும்னா அப்படியே இப்படி அந்து போயிடும், ஒரு மாதிரி இப்படி உடஞ்சி போகிற மாதிரி போயிடும். ஆனால் இது நம்ம நல்லா இழுத்தா கூட வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைய மாட்டேங்குது. அதனால நான் கையில் வச்சு விளையாண்டுட்டே இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ விளையாண்டுட்டே இருந்தேன் நான். ரொம்ப நல்லா இருக்குது விளையாடுறதுக்குமே இது. அது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைவாக தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணி விளையாடுறது கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. Slime கூட விளையாண்டது மட்டும் இல்லை, உங்கள் கூட பேசினது, எனக்கு லைவாக பேசினது ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. ஸோ ஓகே, அவ்வளோதான். இதோட வந்து இந்த லைவ் கட் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு நான் இந்த வீடியோவில் ஹாய் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஹாய் சொல்லாதவங்களுக்கு, அதாவது இந்த லைவில் ஹாய் சொல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு இன்னொரு லைவ் போட்டேன்னா அதில் உங்களுக்கு ஹாய் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இந்த லைவ் கட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த லைவில் வந்து மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் லைவ் போட்டேன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நான் நிறைய லைவ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஒர்க் மட்டும் முடிஞ்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த லைவே, ஏன்னா நிறைய பேர் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது நிறைய பேர் கவனிச்சிங்களான்னு தெரில. கம்யூனிட்டி போஸ்ட் கூட நான் போட்டிருந்திருப்பேன், அதுமாதிரி வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். பட் வந்து லைவாக சொல்லிடலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதனால தான் நான் இந்த லைவ் வந்தேன். ஸோ அதனால் லைவாக சொல்லிட்டேன் உங்களுக்கு, கொஞ்சம் வீட்டில் ஒர்க் போயிட்டுருக்கனால வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலும் நான் வீடியோ எடுத்துருவேன். பட் என்னென்னா அந்த கொஞ்சம் இடம் கூட இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம கிராஃப்ட் வீடியோலாம் எடுக்கிறது வந்து அவ்வளோ டைம் எடுக்கும் இல்லையா, யோசிச்சு பண்ணணும். ஸோ அதனால தான் என்னால் வந்து போட முடியல. ஆனால் நிறைய ஐடியாஸ் இருக்குது. நான் சீக்கிரமே கூடிய சீக்கிரமே வந்து ஒர்க் வந்துட்டு ஃபுல்லாக ப்ராப்பராக கம்ப்ளீட் ஆகலைனாலும் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. எனக்கு வந்து ஸ்பேஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா நாங்கள் உட்காந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? ஓகேங்க, அவ்வளோதான். நிறைய பேர் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க. ஓகே, பாய் அக்கான்னு சொல்கிறீங்க, அண்ட் வந்து ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க, நேம் சொல்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து ஹாய். எல்லாருக்குமே நான் வந்து பொதுவாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். இந்த slime mixing வந்து இதோட முடியுது. இந்த slime எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் இருக்கும்ல, அதில் சொல்லுங்கள். ஓகேவா? இது வந்து லைவ் சாட்டில் சொல்கிறது வேறு, பட் கமெண்ட் இருக்கும் இல்லையா, அதில் சொல்லுங்கள். ஓகேவா? குங்குமம் மிக்ஸ் பண்ணுங்கக்கான்னு சொல்கிறீங்க. ஓகேம்மா, நான் மிக்ஸ் பண்ணுறேன். Slime mixing video fun மிக்சிங்கில் போடும்போது மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஹாய் சொல்லாமல் இருந்தவங்களுக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, சாரி. ஓகேங்களா, சாரி. நான் இது வரைக்கும் ஸ்லைமில் ப்ளே பண்ணதே இல்லை. ஜிக்ஸாக் அப்படின்றவங்க சொல்லியிருக்கீங்க. ஏம்மா நீங்கள் வந்துட்டு ஸ்லைமில் விளையாடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலே செஞ்சு விளையாடலாம். நான் வந்து Slime தான் போய் வாங்கணும்னு சொல்லலை. க்ளூ வாங்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். க்ளூவில் வந்துட்டு நம்ம ஏரியல் பவுட்ரை போட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடணும்னு மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு Slime வரும்னு சொன்னால அதில் வச்சு நீங்கள் விளையாண்டு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக மைதா மாவு இருக்குல்ல, அதில் வந்துட்டு நான் அந்த மெத்தட் கூட சொல்லியிருப்பேன், நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அந்த மெத்தட் பார்த்து செஞ்சு விளையாடுங்க. ஆக்சுவலி மைதா மாவு ஸ்லைமுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. மைதா மாவு Slime வந்து நம்ம இவ்வளோ தூரம் இழுக்கலாம், இந்த ஸ்லைமை இவ்வளோ தூரம் இழுக்கலாம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து விளையாடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா அந்த மைதா மாவுல கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் போக போக உங்களுக்கு அதுவே நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்புறம் க்ளூ வாங்கி செஞ்சு பாருங்கள். ஸோ க்ளூ பிடிச்சிருக்குன்னா அதுக்கப்புறம் நீங்கள் Slime வாங்கி செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக நிறைய நிறைய ஐடியாஸ் இருக்குது Slime பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? செஞ்சு விளையாண்டு பாருங்கள். ஓகேவா? ஓகே. வேக்ஸ்லின் மிக்ஸ் பண்ணுங்கள், வேஸ்லின் மிக்ஸ் பண்ண சொல்கிறீங்க. ஸோ அதுவும் மிக்ஸ் பண்ணிடலாம். நிறைய ஐடியா சொல்கிறீங்க, கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணலாம். சாய் தன்யா it's okay அக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேம்மா, thank you. Paper கூட மிக்ஸ் பண்ணி காமிங்கன்னு சொல்கிறீங்க. ஓகே, பேப்பர் மிக்ஸ் பண்ணலாம். அண்டு அப்துல் ஹஃபீஸ் ஹாய். ஓகேம்மா, ஓகே. நம்ம ஒரு லைவ் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த லைவ் கட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு லைவ் போடுறேன், அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தது போடுவேன், சொல்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். Bye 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 bye.